கோவை சிவானந்தபுரம் பகுதியில் உள்ள லிட்டில் லேம்ப்ஸ் நர்சரி பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற இலவச கண் மற்றும் பற்களுக்கான இலவச பரிசோதனை முகாமில் கலந்து கொண்ட நூற்றுக்கணக்கான பொதுமக்கள். கோவை சிவானந்தபுரம் பகுதியில் லிட்டில் லேம்ப்ஸ் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளி அமைந்துள்ளது. இப்பள்ளி வளாகத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வடக்கு மண்டலம், அகில இந்திய சமாதான ஒருமைப்பாடு கழகம், தி ஐ ஃபவுண்டேஷன், கொங்கு பல் மருத்துவமனை மற்றும் Lodge G K Devarajulu physiotherapy doctor Fathima Rihana ஆகியோர் இணைந்து நடத்திய மாபெரும் கண் மற்றும் பல் சிகிச்சை முகாமில் இப்பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழு உறுப்பினர் ஆறுமுகம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட பொதுச் செயலாளர் சிவசாமி, அகில இந்திய சமாதான ஒருமைப்பாட்டு கழக செயலாளர் சையத் இப்ராஹிம் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு இம்முகாமினை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து நடைபெற்ற இந்த முகாமில் கருவிழி மாற்று அறுவை சிகிச்சை, குழந்தைகளுக்கான கண் அறுவை சிகிச்சை, விழித்திரை விலகல் அறுவை சிகிச்சை, விழித்திரை நோய்களுக்கான அறுவை சிகிச்சைகளும் பல் சம்பந்தப்பட்ட அனைத்து பல் சார்ந்த பரிசோதனைகளும் நடத்தப்பட்டு அவர்களுக்கான மருத்துவ உதவிகளும் கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இலவச அறுவை சிகிச்சைகளும் வழங்கப்பட்டது. இந்த முகாமில் இந்த பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இந்த நிகழ்ச்சியில் குட்டி என்கிற செந்தில்குமார், மருத்துவர் கார்த்திகா விமல் பிரசாத், திமுக சார்பாக சிவா என்கிற பழனிசாமி, கார்த்திக், சுரேஷ், குமரவேலு, ஹரிகிருஷ்ணன், வடக்கு மண்டலம் யாஸ்மின் சேட், ஊழியர்கள் சங்க தலைவர் இளங்கோ உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.